உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பான சொந்த பந்தங்களே, உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை உங்களுடைய குடும்பத்தையும் அளவில்லாமல் அவர் ஆசீர்வதித்து இதுவரைக்கும் நடத்தி கொண்டு வருகிறார் என்கின்ற விசுவாசத்தோடு உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தைகள், ஒரு தேவ பிள்ளைகள் எப்பொழுதும் தேவ சத்தத்திற்கும் தேவனுடைய ஊழியருடைய வார்த்தைக்கும் கீழ்ப்படியும் பொழுது அந்த வீடு பூரண நிறைவும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கிறது என்று சொல்லி இந்த வேத வசனங்கள் நமக்கு உணர்த்துகிறது. 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரத்துல 13வது வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது. அப்பொழுது எலியா அவளை பார்த்து, பயப்படாதே, நீ போய் உன் வார்த்தையின்படி ஆயத்தப்படுத்து. கவனிங்க அன்பான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை பல காரியங்களை குறித்து நீங்கள் பயந்து நடுங்கிக் கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால், உங்கள் தேவதாசர்கள் மூலமாக, உங்கள் திருச்சபை மேய்ப்பர் மூலமாக, உங்களுடைய ஊழியக்காரர் மூலமாக தேவன் உங்களை பார்த்து, நீங்கள் பயப்படாதீர்கள், கர்த்தருடைய வார்த்தையின்படி நீங்கள் செய்யுங்கள், அப்பொழுது இந்த காரியம் வாய்க்கப்படும் என்று சொல்லும் பொழுது, அதற்கு நீங்கள் கீழ்ப்படிந்து செவி கொடுக்கும் பொழுது அங்கு ஆசீர்வாதங்கள் பெருகும் என்று வேதம் சொல்லுகிறது. ஏனென்றால் இவளோ மரணத்தை சாகலாம் என்று தானும் தன் பிள்ளையும் மரித்து விடலாம் என்று சொல்லி தனக்கென்று ஆயத்தப்படுத்தப்பட்ட அந்த ஆகாரத்தை, தனக்கென்று வைத்திருக்கக்கூடிய அந்த ஆசீர்வாதத்தை முதலாவது நீ தேவனுக்கும் தேவ மனிதர்களுக்கும் நீ கொடுக்கும் பொழுது அதை கர்த்தர் அந்த வீட்டில் ஒரு குறைவுகள் இல்லாதபடி பூரண நிறைவாக நம்மை நடத்துவார் என்று வசனங்கள் சொல்கிறது.
அப்பொழுது அங்கு வேத வசனத்தின்படி அவள் ஊழியக்காரனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தாள், ஊழியக்காரனுடைய சத்தத்திற்கு செவி கொடுத்தாள். நானும் என் பிள்ளையும் மரிக்கலாம் என்று எண்ணி நாங்கள் ஆயத்தப்படுத்தப்பட்ட இந்த ஆகாரத்தை நீங்கள் கேட்கிறீங்க. அப்போ அந்த ஊழியக்காரர் சொல்லுகிறார், ரெடிமா, ஓகே தான், நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், ஆனா முதல் நான் உன் வீட்டுக்கு தேடி வந்துட்டேன், உன் இடத்துக்கு வந்துட்டேன், முதல் நீ என்ன பண்ணு, என்ன முதல் கனப்படுத்து, அதுக்கப்புறம் மற்ற காரியங்களை குறித்து யோசிக்கலாம், சிந்திக்கலாம் என்று சொல்லி அந்த ஊழியக்காரன் அந்த மகளை பார்த்து வார்த்தைகளை சொல்கிறான். அப்ப அந்த மகள் அந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்கிறாள், அந்த வார்த்தையின்படி செவி கொடுக்கிறாள். அந்த செவி கொடுத்தது நிமித்தம்தான் அங்கு என்ன நடக்கிறது என்று சொன்னால், அந்த வசனத்தின்படி 14வது, கர்த்தர் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடும் நாள் மட்டும் அந்த பானையில் என்ன கிடையாதாங்க, குறைந்தே போகவில்லை என்று வேதம் சொல்கிறது. அப்போ ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் நீங்கள் சரியாக கீழ்ப்படியும் பொழுது, சரியான ஊழியருக்கு நீங்கள் செவி கொடுக்கும் பொழுது, சரியான உங்க மெய்ப்பருடைய சத்தத்திற்கு உங்கள் காதுகள் திறந்திருக்கும் பொழுது, உங்களுக்கு என்ன வார்த்தை வருது, உங்க வாழ்க்கைக்கு தேவன் எப்படிப்பட்ட வார்த்தைகளை கொடுக்கிறார், உங்க குடும்பத்துக்கு எப்படிப்பட்ட தீர்க்கதரிசி வார்த்தைகள் தேவ மனிதர்கள் மூலமாக சொல்லப்படுகிறது, அந்த வார்த்தை மட்டும்தான் நீங்க என்ன பண்ணணும், கவனிக்கணும். மற்றவர்கள் சொல்லுகிற வார்த்தைகளுக்கு உங்கள் எண்ணங்கள் சிந்தைகள் செவிகொடாதபடி நீங்கள் தேவ மனிதனிடத்திலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் நீங்கள் செவி கொடுக்கும் பொழுது உங்க வீட்டுக்குள் ஒரு காரியங்கள் குறைவுகள் இல்லாதபடி பூரணமாக நிறைவாக்கப்படும். இவளுடைய வாழ்க்கையில் அவள் கீழ்ப்படிந்தாள், செவி கொடுத்தாள், அந்த ஊழியரை கனப்படுத்தினாள். சாவதற்கு முன்பாக கூட மரணம் செய்ய வேண்டும் என்று எண்ணின பிறகு கூட அந்த மரணத்துக்கு முன்பாக ஒரு ஊழியருக்கு போஷிக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது என்று சொல்லி கீழ்ப்படிந்து அவள் செய்தது நிமித்தம்தான் அவள் பாருங்கள், அந்த தேசத்தில் நல்ல மழை வந்து விளைச்சல் வருகிற வரைக்கும் அவள் வாழ்க்கையில் பஞ்சமில்லை என்று வேதம் சொல்கிறது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்களும் உங்கள் திருச்சபை மெய்ப்பருக்கும் ஊழியர்களுக்கும் கீழ்ப்படிந்து அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து அதன்படி நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். உங்க வீட்டுக்குள் ஒரு ஆகாரம் குறைவில்லாமல் கர்த்தர் நிறைவாக வைப்பார். God bless you.